நடைபெறவுள்ள 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் தேசிய அரசியல் கூட்டமைப்பு சார்பில் நாடாளும் மக்கள் கட்சி வேட்பாளராக கரு.சந்திரசேகரன் மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட உள்ளார். பாவலர் திரு ராமச்சந்திரன் தலைமையிலான தமிழ் தேசிய அரசியல் கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் உலகத் தமிழின பேரியக்க நிறுவனத் தலைவர் கரு.சந்திரசேகர் மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக போட்டியிட உள்ளார். இவர் நாடாளும் மக்கள் கட்சியின் ஆட்டோ ரிக்ஷா சின்னத்தில் போட்டியிடுகிறார். இவர் மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்கான வேட்புமனு தாக்கலை செய்த பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது தமிழின உரிமைகளை காக்கவும் மீட்கவும் தமிழினத்தை அனைத்து துறைகளிலும் முன்னேற்றம் காண செய்யவும் தான் போட்டியிடுவதாக தெரிவித்தார்.
வெளியில் ஒரு ஆட்டோவோட நின்று எடுத்துட வேண்டியதானே?
உலக தமிழின பேரியக்கம் கரு.சந்திரசேகரன் நிறுவன தலைவர், நமது நாடாளும் மக்கள் கட்சி நிறுவன தலைவர் அக்னி செல்வராஜ் ஆட்டோ சின்னத்தில் நாங்கள் மத்திய சென்னையில் எதிர்கொள்கின்றோம் இந்த தேர்தலை.
நாடாளும் இந்த எலெக்ஷன்ல வந்து நீங்கள் வெற்றி பெற்றீங்கன்னா மக்களுக்கு என்ன செய்வீங்க? உங்களோட வாக்குறுதி என்ன?
இந்த எலெக்ஷனில் நாங்கள் வெற்றி பெற்றோம்னா தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கல்லூரிகளிலும் தமிழில்தான் இயங்கும். அனைத்து மக்களுக்கும் 1ஆம் முதல் கொண்டு 12ஆம் முதல் வரை தமிழில் படித்தவர்களுக்கு மட்டுமே அனைத்து துறையிலும் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம். அரசியலில் கூட ஆங்கிலத்தில் படித்தவர்கள் கூட எந்த ஒரு நிற்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், தொகுதி மன்ற தொகுதி, அதாவது தொகுதி 234 தொகுதி தேர்தலாக இருக்கட்டும், தமிழில் 1வது முதல் 12வது வரை தமிழில் படித்த மாணவ மாணவிகளுக்கு மட்டுமே சீட்டு என்ற நிலைமையை கூடிய விரைவில் 2026 முதல் 2030க்குள் உலகத் தமிழின பேரியக்கம் இதை கண்டிப்பாக செய்யும். தமிழில் ஆரம்ப காலத்தில் இருந்து 12ஆம் வகுப்பு வரை மேற்கொண்டு தமிழில் யார்கள் படிக்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் நிற்கின்ற வேட்பாளராக நிற்கின்ற தகுதியும் இருக்கும் என்பதை உலகத் தமிழின பேரியக்கம் இதை தெரிவித்துக் கொள்கிறது. நாங்கள் வெற்றி பெற்றால் கண்டிப்பாக தமிழ்நாடு முழுக்கும் இருக்கும் அரசு பள்ளிகளை முதன்மைப்படுத்துவதே எங்களது நோக்கமாகும். மற்றும் ஆங்கங்கே இருக்கும் நீர்நிலைகளையும் நமக்கு தேவையான பொருளாதாரத்தையும் தமிழ்நாட்டில் உள்ள மாணவ மாணவிகளின் எதிர்கால சங்கதிகளுக்கும் நமது பாட வரலாற்றையும் அடுத்த தலைமுறைக்கும் எடுத்துச் சொல்வதே உலகத் தமிழ் பேரியக்கத்தின் கடமை என்று இந்த தேர்தல் நாளில் நாங்கள் சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். நமது வரலாறையும் இதை பற்றி நாம் முன்னோர்கள் விட்டு சென்ற பணியை தொடர்வோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
எந்த தொகுதியில் போட்டிடுறீங்க? என்ன சின்னம்?
ஆட்டோ சின்னத்தில் மத்திய சென்னையில் போட்டியிடுகின்றேன்.
மக்களுக்கு ஏதாவது வேண்டுகோள் வைக்கிறீங்களா?
மக்களுக்கு நாம் அனைவரும் ஒன்று கூடி இந்த இனத்தையும் நம் மக்களையும் காப்பாற்ற வேண்டும். அதற்காக படித்த இளைஞர்களும் படித்த மாணவர்களும் சிந்தனையோடு யார் நல்லவர்கள், யார் நம் மொழியையும் மண்ணையும் காப்பாற்றுவார்கள், அவர்களுக்கு நீங்கள் வாக்களியுங்கள். இது நம்ம ஜனநாயக நாடு. அதன் முறையில் நீங்கள் உங்கள் மனதிற்கு என்ன படுகிறதோ அதை தாராளமாக செய்யலாம்.
நன்றி, வணக்கம்.
மத்திய சென்னை நாடாளுமன்றத்தில் போட்டியிட ஒரு வாய்ப்பை அளித்த நமது உயிருக்கு உயிரான நாடாளுமன்ற மக்கள் கட்சி நிறுவன தலைவர் அக்னி செல்வம் ஐயா அவர்களுக்கும் மற்றைய கூட்டமைப்பில் இயங்கும் தோழமை கட்சிகளுக்கும் ஸ்ரீபெரும்புத்தூரில் நிற்கும் வேட்பாளர் சிட்டிபாபு தலைவர் அவர்களுக்கும் ஏனைய அமைப்பில் இயங்கும் தலைவர்களுக்கும் நன்றி.